அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, மேசராசிக்காரர்களுக்கு வருகின்ற தமிழ் புத்தாண்டுல குரு பெயர்ச்சியானது நிகழப்போகுது. இந்த குரு பெயர்ச்சியானது மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்னா தரப்போகுது, மேலும் அவர்களுக்கு தொழில் எப்படி இருக்க போகிறது, வேலை எப்படி அமைய போகிறது, அவர்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, அதை பற்றின முழுமையான தகவலை இந்த வீடியோ பதிவின் மூலமாக முழுவதுமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப பிடிக்கும்னா குரு பகவானை போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு சொல்லப்படுது. குறிப்பாக மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இவர்களிடம் சென்றால் உடனடி தீர்வு கிடைக்கப்படுதுங்க. மேலும் இவர்களிடம் பெரிய பெரிய நடிகர் நடிகைகள் கூட ஜாதகம் பார்த்து நல்ல பலனும் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. மேசராசிக்கார நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் தரப்போகிறார் குரு பகவான். மேலும் இந்த கோடீஸ்வர யோகம் எப்படி வரப்போகுது என்று தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். குரோதி ஆண்டுல குரு பகவான் மே ஒன்றாம் தேதி பிற்பகல் ஒரு மணிக்கு மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறாருங்க. பெண்களுக்கு அற்புதமான காலகட்டம் என்றே இந்த குரு பெயர்ச்சியை சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சியால பலரது மனம் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும், ஆரோக்கியமும் அதிகரித்தே காணப்படும். பணம் பல வழிகளில் இருந்து வரப்போகுது. பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கையும் அதிகரிக்க போகுதுங்க. குரு முழு சுடர் என்பதால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடைபெற போகுது. மேசராசிக்காரர்களுக்கு என்ன என்ன பலன்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சியால நிகழப்போகுது என்று தொடர்ந்து பார்க்கலாம். குரு பகவான் உங்கள் ராசியில இருந்து இரண்டாம் வீடான ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியும் அடைய போகிறாரு. நல்ல வேலை கிடைக்க போகுது. மேலும் பண வருமானமானது உங்களுக்கு தற்போது இருப்பதை விட அதிகரித்தே காணப்படும். பொருளாதார நிலையும் உங்களுக்கு உயர்ந்தே காணப்படும். உங்களுக்கு அதிகார பதவியும் தேடி வரப்போகுது. குடும்பத்துல குதூகலமும் உண்டாக போகுது. திருமணத்திற்கு நீங்க வரணும் பார்க்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தியும் உங்களை தேடி வரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் கைகூடி வரப்போகுது. சுப காரியங்களும் நடைபெறும். மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் தேடி வரப்போகுதுங்க. சுகமும் சந்தோஷமும் உங்களுக்கு அதிகரித்தே காணப்படும். மேலும் குருவின் பார்வையானது உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டின் மீது குருவின் பார்வை விழுவதால கடன் பிரச்சனை, நோய்களை நீக்குவதற்கான நல்ல நேரம் உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுங்க.
கேட்ட இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகளும் கிடைக்க போகுது. குரு பகவான் சொன்னதை செய்ய வைப்பாருங்க. வாக்கு பலிதம் அதிகரிக்கும். மேலும் குரு பார்வை எட்டாவது வீட்டுல விழுவதால வலிகளும் நீங்க போகுது. நீங்கள் பட்ட அவமானங்களுக்கு விடிவு காலமும் பிறக்க போகுதுங்க. தீராத நோய்களும் நீங்க போகுது. குடும்பத்துல சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு வழியாக முடிவுக்கும் வரப்போகுது. மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் கூடி வரப்போகுதுங்க. மேலும் கோடீஸ்வர யோகமும் ஏற்பட போகுது. அது எப்படின்னா, வீடு வாகனம் வாங்கலாம். புது வீடு கட்டி கிரக பிரவேசமும் நீங்க செய்யலாங்க. உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டின் மீது குருவின் பார்வை விழுவதால வேலையில நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல அபரிமிதமான லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு குரு ரிஷப ராசியில இருக்கும் பட்சத்துல கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு கொட்டி கொடுக்க போகிறாருங்க. மேலும் ஓராண்டு யோக காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் வரைக்கும் ஓராண்டு காலம் ரிஷப ராசியில பயணம் செய்யும் காலத்துல பணம் பல வழிகளில் இருந்தும் உங்களுக்கு தேடி வரப்போகுது. பொதுவாகவே குரு பகவான் ரிஷப ராசியில பயணம் செய்வது குரு வளையம் எனப்படும். தனஸ்தானம் காலபுருஷ தத்துவத்திற்கு இரண்டாவது வீடு பண வருமானத்தை அதிகரிப்பாருங்க. மேலும் தங்கத்துல முதலீடு, கடன் பிரச்சனையும் நீங்க போகுது. வெளிநாடு பயணமும் செல்ல போறீங்க. குடும்பத்துல புது வரவு இருந்து கொண்டே இருக்கும். மேலும் பண வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பும் உங்களுக்கு அதிகரித்தே காணப்படும். தொண்ணூறு சதவிகிதம் இந்த ஆண்டு அற்புதமாகவே மேசராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. புது வேலைகள் பார்ப்பதால ஆரோக்கியத்துல நீங்க அதிக கவனம் செலுத்துவது அவசியம் தேவை. செல்வமும் செல்வாக்கும் உய உங்களுக்கு உயர்ந்துதான் காணப்படும். தங்கம் வெள்ளியில முதலீடு நீங்க செய்யலாங்க. குரு பகவான் பலருக்கும் கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறாரு. மேலும் அன்னதானம் செய்வது அற்புதமான யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. எதிலும் துரிதமாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இதுவரை ஜென்மஸ்தானமான ராசியில இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் முதல் ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரே. குடும்பஸ்தானத்துல இருக்கின்ற குருதான் நின்ற ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான சத்ருஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான அஷ்டம ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறாரு. இந்த பதிவுல மேச ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம். குரு ஐந்தாம் பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதினால் வழக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாகவே அமைய போகுது. விரோதிகளும் நண்பர்கள் ஆவாங்க. எதிர்பாராத சில வரவுகளும் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களின் வழியில லாபமும் மேம்பட்டே காணப்படும். மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகளை வெற்றி கொள்வீங்க. சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பம் விலகி தெளிவு பிறக்குங்க. கடன் சார்ந்த செயல்கள்ல விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். எதிராக செயல்பட்டவங்க விலகி செல்வாங்க. குரு ஏழாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதினால தூரத்து உறவினர்களின் வருகை உண்டாக போகுது. அயல்நாட்டு பயணங்கள்ல இருந்து வந்த தாமதங்களும் நீங்க போகுது. இழுபறியாக இருந்து வந்த சில வரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் புதுவிதமான அனுபவமும் உண்டாக போகுது. அடமான பொருட்களை மீட்பதற்கான சூழல்களும் உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுங்க. குரு ஒன்பதாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதினால் நிர்வாக திறன் உங்களுக்கு மேம்பட்டு தான் காணப்படும். சேவை தொடர்பான செயல்களில் ஆர்வமும் உண்டாக போகுது. புதிய நிறுவனம் தொடங்குவது தொடர்பான எண்ணங்களும் உங்களுக்கு கைகூடுங்க. எதிர்பார்த்த சில உதவிகளால உங்களுக்கு மேன்மை ஏற்பட போகுது. அதிகார பதவியில இருப்பவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்குங்க. கௌரவ பொறுப்புகளானது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபாடு ஏற்பட போகுது. மேலும் இரண்டாம் வீட்டுல குரு நிற்பதால குடும்பத்துல அமைதியும் உண்டாகும். குடும் தடைப்பட்ட சுப காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. நண்பர்களிடையே புரிதல் உண்டாகும். பிரபலமானவர்களின் நட்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பயணங்களின் மூலம் புதிய அனுபவமும் ஏற்படும். மனதளவுல இருந்து வந்த கவலைகள் குறையுங்க. முகத்தில் புத்துணர்ச்சி உண்டாகும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள் விலகி மனதளவுல தெளிவும் தன தனவரவு தொடர்பான எண்ணங்களும் அதிகரித்தே காணப்படும். மேலும் குரு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிருத்திகை நட்சத்திரத்துல சந்தரி சஞ்சரிப்பதால தனவரவு மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரித்தே காணப்படும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்க போகுது. கலைத்துறைகள்ல மேன்மை உண்டாகும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் ஏற்படுங்க. பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்கள்ல ஈர்ப்பும் அதிகரித்தே காணப்படும். மேலும் குரு பன்னெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் பன்னெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரோஹிணி நட்சத்திரத்துல சஞ்சரிப்பதால பொருளாதார சிக்கல்கள் படிப்படியாக உங்களுக்கு குறைய போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமும் அதிகரித்தே காணப்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. உத்தியோகத்துல எதிர்பார்த்த உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனைகளை நீங்க குறைப்பீங்க. மேலும் குரு பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிருகசீரிச நட்சத்திரத்துல சஞ்சரிப்பதால கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்கள்ல ஆதாயம் ஏற்படுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படுது. உடன் இருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்பட வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மாற்றமான சூழலும் ஏற்பட போகுது. மேலும் மனதில் புதுவிதமான தேடல்கள் பிறக்க போகுது. மேலும் குரு வக்கிர பலன் குரு பதினஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்ர சஞ்சாரம் நடக்குதுங்க. தனம் சார்ந்த விஷயங்கள்ல கவனத்தோடு நீங்க செயல்பட வேண்டும். வாக்குறுதிகள் அளிப்பதை நீங்க குறைத்து கொள்ள வேண்டும். உறவினர்களுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். வாகன பழுதுகளை சரி செய்து கொள்வது, தேவையற்ற விரயங்களை தவிர்க்குங்க. தாயின் ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோக பணிகள்ல பொறுப்புகளும் அதிகரித்தே காணப்படும். மேலும் பெண்களுக்கு தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரப்போகுது. திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்க போகுது. சிந்தனையின் போக்குல கவனம் தேவைப்படுது. பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்கள்ல அதிக ஆர்வமும் ஏற்பட போகுது. இதுவரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு பிறக்கின்ற குரு பெயர்ச்சியானது எப்படி அமையப் போகிறது, என்ன என்ன பலன்கள்லாம் நிகழப்போகிறது என்று பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.